கொஞ்சம் அம்மா, கொஞ்சம் பின்னாடி அமைதியா
பின்னாடி அமைதியா இருங்க.
பெரிய வாரியூர் ஊராட்சியில் கடந்த ஒரு ஆண்டுகளாக குடிநீர் என்பது ஆற்றுல, அதாவது அர்ஜுனா நதியில் வரக்கூடிய அந்த சாயப்பட்டற கழிவு கோயம்புத்தூர் பக்கம் இருக்கும். இங்கே வந்து பூரா மருந்து கழிவு, வயலாசில் இருக்கக்கூடிய மீதி கழிவுகளை பூரா அர்ஜுனா நதியில் போடக்கூடிய தண்ணீரை அங்கேருந்து தான் தண்ணி கொடுக்குறாங்க. பூராமே வந்து ஊறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பல முறை பீடியோடு சொல்லியாச்சு, எந்த நடவடிக்கை எடுக்கல. இந்த உடனடியாக இதை வந்து அந்த குடிநீர், சுத்தமான குடிநீர் கொடுக்கணும். இதை விட சன்சீவன் திட்டத்தில் மோடி வீட்டுக்கு வீடு ஒரு இணைப்பு கொடுத்தாங்க. கொடுத்து 6-7 மாதம் ஆச்சு. ஒரு நாள் கூட தண்ணி உருப்படியாக வந்து தெரியாது, காற்று தான் வருது. அதுக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய ஊராட்சி செயலாளர் 360 ரூபா ஆண்டு ஆண்டுக்கு கட்டான்னு சொல்லி கட்டாயப்படுத்துறாரு. இந்த ஜனங்க பூராமே அப்பாவி பட்டாசு தொழிலை நம்பி வாழக்கூடிய இந்த ஜனங்க கிட்டதற்கான வாய்ப்பு இல்லை. பிள்ளைகளுக்கு தண்ணியை தலையில ஊத்துனா ஊறுது, உடம்பெல்லாம் சிரங்கா வருது. அம்மாவட்டி ஆஸ்பத்திரியில் போய் வைத்தியம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. தனியார் ஆஸ்பத்திரி போனால் 1000 ரூபா வேணும். ஆகவே தமிழ்நாடு அரசாங்கம், மாவட்ட நிர்வாகம் அந்த பகுதி மக்களுக்கான குடிநீர் பிரச்சனையை கொண்டியா தீர்க்கப்படணும். அது மட்டும் இல்லாமல் சுகாதாரம் இல்லாமல் தண்ணி விடக்கூடிய தண்ணி விட்ட அந்த வீடியோ அந்த ஊராட்சி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் இந்த தினம் ஆர்ப்பாட்டம் நடத்தி மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுக்க வந்திருக்கிறோம். அதே மாதிரி வாரியாள வசதி கூட கிடையாது.
என் பேர் இந்திரா, பெரியவாடியூர். பெரியவாடியூரில் எங்களுக்கு தண்ணி ரொம்ப மோசம். இங்கே பாருங்கள், இந்த தண்ணி கூட 4 நாளைக்கு ஒருக்கா 5 நாளைக்கு ஒருக்கா தான் வருது. இது எங்களால் சாப்பிட முடியாது. இது என்ன செய்யறது? அரிசி கழுவணும் இந்த தண்ணியை வச்சு தான். குழந்தைய குளிப்பாட்டணும். நாங்கள் குளிக்கிற போது எங்கள் மேல் சொல்ல தெரியும், குழந்தைகளுக்கு சொல்ல தெரியுமா? நாங்கள் ஆஸ்திரி ஆஸ்திரியாக நாங்கள் அலையணும். நாங்களே ரொம்ப ஏழ்மைங்க. எங்களுக்கு தண்ணி நல்ல தண்ணி கொடுங்க. காசு எங்களால் கட்ட முடியாது. நாங்களே உழைச்சி பொழைக்கிறோம். நாங்கள் எப்படி தண்ணிக்கு காசு கட்டுவோம்? எங்களுக்கு தண்ணி வசதி பண்ணி கொடுங்க. இந்த தண்ணி நீங்களா பாருங்க, இந்த தண்ணி எப்படி நாங்கள் சாப்பிட முடியும் பாருங்க. இந்த தண்ணி எப்படி பாருங்க. இதை குழந்தை மேலே பட்டால் அந்த குழந்தை என்ன ஆகும்? நாங்கள் எத்தனை பேர் நாங்கள் என்ன பண்ண முடியும் பாருங்க. தாங்கி எங்களுக்கு தாங்கி சுத்தம் இல்லை, வாரகாலும் சுத்தம் கிடையாது. ஆமாம், காசு கேட்குறாங்க.
வீட்டு வரியோட பண்றாங்க.
360 ரூபா கேட்குறாங்க. நாங்கள் 360 ரூபா தண்ணிக்கு கட்ட முடியுமா சொல்லுங்க? தண்ணிக்கு எங்களால் காசு கட்ட முடியாது. தண்ணியை பாருங்க.
ரேட்டு கேட்க நீங்க பாடுவீங்க.
கண்டிப்பா காசு தர மாட்டேன், எங்களால தர முடியாதுங்கய்யா.
இதனால முடிச்சுல இதனால என்ன நோய் பரவும் சொல்லிடுங்க. குழந்தைங்களுக்கு இரு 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 சொல்லுங்க.
இந்த தண்ணியால எங்களுக்கு ஊழல் அடிக்குது, மேல பூரா அரிப்படிக்குது, குழந்தைங்க மேல பூரா அப்படியே கருப்பு கருப்பா விழுகுது. ஆஸ்பத்திரிக்கு தான் ஆயிரம் காய்ச்சல், ஒரு நிமிஷம் ஒரு காய்ச்சல் வந்துருது. இந்த தண்ணியை வச்சு எங்களால் உயிரும் வண்டும் புழுவும். அந்த தண்ணி ரொம்ப மோசமா இருக்கு. தண்ணி நீங்களும் பாருங்க, நான் பொய் சொல்லலை. அந்த தண்ணி கூட ஒரு வாரத்துக்கு ஒரு தான் வருது.
இந்த பயணம் மட்டும் சொல்லிடுறேன்.